இப்போ நான் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் செகண்ட் சாப்டர் பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் ஃபோர்த் சம் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழ்காணும் தசம விரிவுகளை விகிதமுறு எண்களாக எழுதுக. நமக்கு ஆறு சப்டிவிஷனாக ஒரு சப் கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட் சப்டிவிஷன் இப்போ என்ன பண்ணணும், இந்த ஆறு சப்டிவிஷனுமே நம்ம பி பை கியூ இருக்கு பார்த்தீங்களா, அதாவது பின்ன வடிவம். இந்த பி பை கியூ ஃபார்மில் நம்ம வந்து கொண்டு வர போகிறோம். ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கான கொஷின் என்ன, ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு மேலே நமக்கு பார் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம், ரெண்டும் நாலும் திரும்ப திரும்ப வரும் அப்படின்றது மீனிங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க டேர்ம் வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு என்க. இது நாமளாக எடுத்துக்கிறதுனால என்கன்னு இங்கே எழுதுகிறோம். சரிங்களா? அப்போது எக்ஸ் ஈக்குவல் ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு ரெண்டு நாலு திரும்ப திரும்ப வருது பார்த்தீங்களா? அப்போ ரெண்டு நாலு ரெண்டு நாலு ரெண்டு நாலு இதே போல் எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்குன்றது மீனிங். நீங்கள் எடுத்து எழுதிக்கலாமா? அப்போது இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெண்டு நாலு ரெண்டு இலக்கத்து மேலே நமக்கு பார் கொடுத்துருக்காங்களா? அப்போது நூறால், சரிங்களா, நூறால் ரெண்டு பக்கமும் பெருக்கணும். இப்போ நூறால் இருபுறமும் பெருக்க. சரிங்களா? ஃபுல் ஃபார்மிங்கில் எழுதிக்கோங்க. அப்போ நூறால் பெருக்கும் போது இங்கே என்ன வரும், நூறு இன்ட்டு எக்ஸ்ன்னு வரும். இந்த பக்கம் நூறு இன்ட்டு ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு ரெண்டு நாலு ரெண்டு நாலு எக்ஸட்ரா. சரிங்களா? அப்போ நூறு இன்ட்டு எக்ஸு நூறு எக்ஸு, நூறு இன்ட்டு ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு ரெண்டு நாலு இதே போல் நமக்கு எக்ஸ்ட்ரா போயிட்டே இருக்கா. இப்போ ரெண்டு ஜீரோ இருக்குது. அப்போ இங்கே என்ன வரும், ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிற மாதிரி வரும். சரிங்களா? பெருக்கும் போது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த ரெண்டு நாக்கும் நம்ம பெ பெருக்கிட்டே வரும்போது ஜீரோ நமக்கு வந்து இங்கே ஒரு ஸ்தானம், இப்போ ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு வருதா, இந்த ரெண்டு ஜீரோ நமக்கு ஆட் ஆகும். ஆட் ஆகும்போது இங்கே நமக்கு ரெண்டு நாலு இங்கே இதுக்கு பின்னாடி புள்ளி வரும். அப்போ இங்கே என்ன ஆகும், இருபத்தி நாலுன்னு வரும். இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு நாலு ரெண்டு நாலு ரெண்டு நாலு எக்ஸட்ரா இது இப்போ போயிட்டே இருக்கும். இதுக்கப்புறம் இதுக்கான மீனிங் திரும்ப திரும்ப ரெண்டு நாள் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்றது அர்த்தம். இப்போ இது சமன்பாடு ரெண்டுன்னும் ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா, இதை சமன்பாடு ஒன்று எடுக்க போகிறோம். ஆல்ரெடி நான் போட்ட எக்ஸாம்பிள்ஸ் மாதிரி தான். இப்போது சமன்பாடு ரெண்டை வந்து சமன்பாடு ஒன்றால் கழிக்க போகிறோம். இதுக்கு மீனிங் வந்து என்னென்னா, சமன்பாடு ரெண்டை ஒரு ரெண்டு போட்டு ரவுண்ட் பண்ணால் சமன்பாடு, இந்த வட்டத்துக்கு மீனிங் சமன்பாடு. சமன்பாடு ரெண்டை ஒன்றில் இப்போங்க மைனஸ். சரிங்களா? இதிலிருந்து இதை கழிக்க போகிறோம். ஃபஸ்ட் ரெண்டாவது சமன்பாடு என்ன, நூறு எக்ஸ் ஈக்குவல் இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு நாலு ரெண்டு நாலு ரெண்டு நாலு எக்ஸட்ரா இதே இப்போ போயிட்டே இருக்கும். அடுத்து மைனஸ் ஒன்றாவது சமன்பாடு என்ன, எக்ஸு எக்ஸு ஈக்குவல் ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு ரெண்டு நாலு ரெண்டு நாலு எக்ஸட்ரா இதே போல் கன்ஃபியூசிங்காக இருக்கும். சரிங்களா?
கழிக்கும் போது பாருங்கள், நூறு எக்ஸ் இருக்குது, இங்கே எதுவுமே இல்லை, ஒன்று. இப்போ ஒரு எக்ஸு, நூறு எக்ஸ்லேருந்து ஒரு எக்ஸ் கழிச்சிட்டோம்னா என்ன வரும்? தொண்ணூற்றி ஒன்பது எக்ஸு. இங்கே ஒரு சிலருக்கு இப்படியும் டவுட் வரும். இங்கே ரெண்டு நாலு வந்து இந்த இடத்துல வந்து புள்ளிக்கு அப்புறம் மூணு டிஜிட் போட்டிருக்கோம். இங்கே புள்ளி வச்சதுக்கப்புறம் இங்கே ரெண்டு தான் வரும் அப்படின்ற ஒரு டவுட் வரும். இதுக்கப்புறமும் நமக்கு ரெண்டு நாள் கண்டினியூஸிங்காக வந்துகிட்டே இருக்கிறதுனால இங்கே ஆட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போ லெஸ் பண்ண பாருங்கள், இந்த புள்ளிலேருந்து தான் எடுத்துக்கணும். அப்போது ரெண்டு நா இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு நாலு ரெண்டு நாலு ரெண்டு நாலு எக்ஸட்ரா ஆகிட்டே இருக்குது. இந்த பக்கம் ஜீரோ, இந்த ரெண்டு புள்ளி ஒரே சமமாக இருக்கணும். இங்கே ரெண்டு நாலு ரெண்டு நாலு ரெண்டு நாலு எக்ஸட்ரா போயிட்டே இருக்குது. லெஸ் பண்ணும்போது எல்லா டேர்மும் நமக்கு ஜீரோ ஆயிரும். இங்கே ஜீரோ இருபத்தி நாலு இருக்குது மேலே. ஜீரோவால் எதை கொண்டு போட்டினாலும் கழித்தாலும் அது மதிப்பு தான் கிடைக்கும். அப்போ இருபத்தி நாலு, இருபத்தி நாலுக்கு இந்த பக்கம் ஜீரோ இருக்குது. அப்புறம் நமக்கு தேவை கிடையாது, நம்பர் இருந்தால் எழுதலாம். ஜீரோ இருக்கிறதுனால இங்கே நம்ம கன்சிடர் பண்ண தேவை கிடையாது. இப்போ இருபத்தி நாலு மட்டும் வரும். நமக்கு தெரியும் எக்ஸோட மதிப்பு. இப்போ எக்ஸை மட்டும் வச்சுட்டு இங்கே பெருக்கலுக்கு தொண்ணூற்றி ஒம்பது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் மாறுமா? இப்போ இருபத்தி நாலு டிவைட் பை தொண்ணூற்றி ஒன்பதுன்னு வரும். இப்போ எக்ஸோட மதிப்பு நம்ம என்ன எடுத்தோம்? ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு பார்க்கு பதிலாக தான் நம்ம எக்ஸ்ன்னு எடுத்தோம். இப்போ திரும்ப இந்த எக்ஸுக்கு பதிலாக அதே மதிப்பு இப்போ இங்கே பிரதியீடு செஞ்சுக்கலாமா? பிரதியீடு செய்யும் போது பாருங்கள், ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு பார் ஈக்குவல் இருபத்தி நாலு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது. இதுக்கு மேலே சுருக்க முடியாது. ஸோ ஆன்சரை பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டாவது சப்டிவிஷன் கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு ஏழு மேலே பார் கொடுத்துருக்காங்களா இந்த மூணு இலக்கத்துக்கும். அப்போது இந்த மூணு ரெண்டு ஏழு இந்த நம்பர் வந்து திரும்ப திரும்ப வரும் அப்படின்றது அர்த்தம். ஃபஸ்ட் நம்பர் நான் கொடுத்துருக்கிறத எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு ஏழு பார். இது நாமளாக எடுத்துக்கிறதுனால எங்கன்னு எடுத்துக்கலாம். இப்போ திரும்ப திரும்ப வருதா? அவ இப்போ எடுத்து எழுதும் போது ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு ஏழு மூணு ரெண்டு ஏழு மூணு ரெண்டு ஏழு இதே இப்போ எக்ஸட்ரா போயிட்டே இருக்குன்னு அர்த்தம். இப்போ நமக்கு மூணு இலக்கத்து மேலே பா மேலே பார் கொடுத்துருக்காங்களா? அப்போ என்ன பண்ணணும்? நம்ம ஆயிரத்தால் பெருக்கணும். மூணுனா ஆயிரம். எத்தனை நம்பர்ஸ் இருக்கோ புள்ளிக்கு அந்த பக்கம் அத்தனை ஜீரோ நம்ம ஆட் பண்ணிக்கணும். இப்போ ஆயிரத்தால் இருபுறமும் பெருக்க ஃபுல் ஃபார்மில் எழுதிக்கோங்க. பெருக்கும் போது என்ன ஆகும்? ஆயிரம் இன்ட்டு எக்ஸு ஈக்குவல் ஆயிரம் இன்ட்டு ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு ஏழு மூணு ரெண்டு ஏழு மூணு ரெண்டு ஏழு எக்ஸட்ரா.
இப்போது ஆயிரத்தையும் எக்ஸையும் பெருக்குனா ஆயிரம் எக்ஸ் ஈக்குவல் இப்போ ஆயிரத்தையும் ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு ஏழு மூணு ரெண்டு ஏழு மூணு ரெண்டு ஏழு எக்ஸட்ரா போயிட்டே இருக்கா. இப்போ ஆயிரம்னா இங்கே நமக்கு மூணு ஜீரோ சேரும். அப்போ மூ மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும் போது புள்ளி இங்கே வருமா? அப்போ இங்கே என்ன வரும்? ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு புள்ளி மூணு ரெண்டு ஏழு மூணு ரெண்டு ஏழு எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். இதுக்கப்புறம் வேணால் இங்கே இங்கே எல்லாமே மூணு மூணு இலக்கமாக இருக்குன்னு இங்கே திரும்ப வேணாலும் நீங்கள் மூணு ரெண்டு ஏழு அப்படின்னு ஆட் பண்ணிக்கலாம். எக்ஸட்ரானாவே திரும்ப திரும்ப இந்த நம்பர் ரிப்பீட்டடாக வந்துட்டுருக்கு அப்படின்றது அர்த்தம். இது சமன்பாடு ரெண்டுன்னும் இந்த டேர்மை சமன்பாடு ஒன்று எடுத்துக்கலாம். சமன்பாடு ரெண்டை வந்து ஒன்றால் கழிக்கலாமா? நீங்கள் இப்படி சிம்பிளில் போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் எடுத்து எ எழுதிக்கிறீங்க அப்படின்னா சமன்பாடு ரெண்டை ஒன்றில் கழிக்க அப்படின்னு ஃபுல் ஃபார்மில் எடுத்து எழுதிக்கிறதுனாலும் எழுதிக்கோங்க. சரிங்களா? இப்போ ரெண்டாவது சமன்பாடு என்ன? ஆயிரம் எக்ஸ் ஈக்குவல் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு புள்ளி மூணு ரெண்டு ஏழு மூணு ரெண்டு ஏழு மூணு ரெண்டு ஏழு எக்ஸட்ரா. ஒன்றாவது சமன்பாடு என்ன? எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு ஏழு மூணு ரெண்டு ஏழு மூணு ரெண்டு ஏழு எக்ஸட்ரா. இதை நம்ம கழிக்கணும். இங்கே சிம்பிள் போட்டுவாங்க, கழிச்சல் சிம்பிள். இப்போ ஆயிரத்துலேருந்து இங்கே எதுவுமே இல்லை, ஒன்று ஒன்று கழிச்சிட்டு நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இருக்கும், ஒன்பது எக்ஸு. அதே போல் இந்த டேர்ம் பாருங்கள், இந்த புள்ளிக்கு தான் நம்ம இப்போ எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போது இந்த மூணு ரெண்டு ஏழு இந்த மூணு ரெண்டு ஏழு இது எல்லாமே நமக்கு ஃபுல்லாக கேன்சல் ஆகிடுமா? இந்த புள்ளியை ஆன்சர் பண்ணிக்கிட்டோம். சரிங்களா? அப்போ இங்கே எப்படி வரும் என்ன பாருங்கள், உங்கள் சைடில் வேணால் போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு இருக்கா, புள்ளிக்கு அப்புறம் மூணு ரெண்டு ஏழு எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்குது. அதே போல் இங்கே ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு ஏழு எக்ஸட்ரா. சரிங்களா? அப்போ ஏழுலேருந்து ரெண்டு கழிச்சிட்டோம்னா அஞ்சு, மீதிக்கிற நம் நம்பர்லாம் அப்படியே வந்துடும். ரெண்டு மூணு ரெண்டு கழிச்சா என்ன வரும்? ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. இந்த பக்கம் எல்லாமே கேன்சல் ஆகிடுச்சு. அப்போ எல்லாமே ஜீரோ, தேவை கிடையாது நமக்கு அதெல்லாம். ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சு மட்டும் வரும். நமக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும். இப்போ எக்ஸை மட்டும் வச்சுட்டு இங்கே பெருக்கல்ல இருக்கிற அந்த டேர்ம் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தல்ல மாறுமா? இப்போ இங்கே என்ன ஆகும்? ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சு வகுத்தல் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இதுக்கு மேலே சுருக்க முடியாது. இதுக்கு மேலே சுருக்க நமக்கு வந்து பாயிண்டில் வரும். சரிங்களா? அப்போது இந்த ஆன்சரை நமக்கு பின்ன வடிவத்தில் தான் கேட்டிருக்காங்க, பாயிண்டில் கேட்க கிடையாது. அப்போ இந்த பின்ன வடிவத்தை அப்படியே விட்டுடலாம். இப்போ எக்ஸு இப்போ ஆல்ரெடி பாருங்கள், ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு ஏழு ஹோல் பார் ப பதில் தான் எக்ஸ்ன்னு எடுத்தோம். இந்த எக்ஸுக்கு பதில் அதே மதிப்பையும் கொடுத்துக்கலாமா? அப்போ இங்கே என்ன வரும்? ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு ஏழு பார் ஈக்குவல் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சு டிவைட் பை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க. நம்ம பின்ன வடிவத்தில் கேட்டிருக்கிறதுனால நம்ம அப்படியே இந்த பின்ன வடிவத்தில் விட்டுட்டோம். சரிங்களா?
அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? மைனஸ் அஞ்சு புள்ளி ஒன்று மூணு ரெண்டு கொடுத்துருக்காங்களா? இங்கே நமக்கு பார் கொடுக்கல. பா பார் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம இந்த டேர்ம் வந்து எக்ஸ்ன்னு எடுத்திருப்போம். அதுலேருந்து அந்த பார்னுடைய மதிப்பை பிரித்து செப்பரேட்டாக எழுதி அதனுடைய இலக்கத்தை வச்சு நம்ம வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணி ஆன்சர் கொண்டு வந்திருப்போம். இங்கே அப்படி கொடுக்காதனால இந்த சம் பாருங்க எப்படி போகிறதுனா கொஷின் எடுத்து எழுதிக்கலாம். மைனஸ் அஞ்சு புள்ளி ஒன்று மூணு ரெண்டு. சரிங்களா? இப்போது இந்த கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது நமக்கு ஒன்று ரெண்டு மூணு மூணு இலக்கம் இருக்குது. இப்போ இது எப்படி போடலாம்? மைனஸ் அஞ்சு புள்ளி ஒன்று மூணு ரெண்டு. கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறது தான் அர்த்தம். சரிங்களா? ஏன் நம்ம இதை பின்ன வடிவத்தில் மாற்றணும். மூணு இலக்கத்தால் மூணு இலக்கம் இருக்கிறதுனால ஆயிரத்தால் மேலேயும் கீழே பிரிக்கலாம். எத்தனை இலக்கம் இருக்கோ அத்தனை அத்தனை ஜீரோ நமக்கு எடுத்துக்கணும். அப்போ என்ன வரும்? ம மைனஸ் அஞ்சு புள்ளி ஒன்று மூணு ரெண்டு கூட ஆயிரத்தால் பெருக்கும் போது இங்கே என்ன வரும் பாருங்கள், அஞ்சு ஒன்று மூணு ரெண்டு. இந்த மூணு ஜீரோ அப்படியே இங்கே ஆட் ஆகும். இந்த புள்ளி இங்கே இருந்த புள்ளி இந்த மூணு ஜீரோ ஆட் ஆச்சுன்னா மூணு தான் தள்ளி புள்ளி வைக்கும் போது இங்கே வருமா? அப்போ நமக்கு என்ன மதிப்பு கிடைக்கும்? ஐ ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு டிவைட் பை ஒன்று இன்ட்டு ஆயிரம் ஆயிரம். இது எப்படி இங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ம அஞ்சு புள்ளி ஒன்று மூணு ரெண்டு ஆயிரத்தால் பெருக்குனா ஃபஸ்ட்டு இந்த மூணு தான் ஃபுல்லாக ஜீரோ ஆயிருமா? அதே போல் அடுத்த டேர்ம்லேயும் நமக்கு ஃபுல்லாகவே ஜீரோ ஆயிரும். அடுத்த டேர்ம்லேயும் ஃபுல்லாகவே நமக்கு ஜீரோ ஆயிரும். ஒன்றை கொண்டு பெருக்கும் போது ரெண்டு மூணு ஒன்று அஞ்சு வரும். இப்போ என்ன ஆகும்? ஜீரோ ஜீரோ ஜீரோ, இங்கே ரெ இங்கே ஜீரோ இருக்கா? ரெண்டு ஜீரோவால் கூட்டினாலும் கழிச்சாலும் அதே மதிப்பு தான் கிடைக்கும். இங்கே ரெண்டு இப்போ ரெண்டு அப்படியே வந்துருமா? இங்கே பாருங்கள், இங்கே ஜீரோ, இங்கேயும் ஜீரோ, இங்கே மூணு, இங்கே ஒன்று, இங்கே அஞ்சு. மூணு தான் தள்ளி புள்ளி வைக்கணும். புள்ளி வச்சு ஜீரோ கேன்சல் ஆயிரும். நமக்கு என்ன மதிப்பு கிடைக்கும்? ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு கிடைக்கும். சரிங்களா? அதுதான் நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். இந்த மைனஸ் கண்டிப்பாக அங்கே போடணும். இப்போ நம்ம கேன்சல் பண்ணிக்கலாமா? கேன்சல் பண்ணும்போது பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு டேர்முமே நமக்கு ரெண்டால் கேன்சல் ஆகும். பாருங்க, ரெண்டு ரெண்டு நாலு, அஞ்சில் ரெண்டு ரெண்டு இருக்குது, ரெண்டு ரெண்டு நாலு, மீதி ஒன்று மீறி தான் அங்கே ஆட் பண்ணிக்கலாம். பதினொன்றில் எத்தனை ரெண்டு இருக்குது? அஞ்சு இருக்குது. அப்போது ஐ ரெண்டு பத்து, மீதி ஒன்று மீறி தான் இங்கே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணும்போது பதிமூணு, பதிமூணில் எத்தனை ரெண்டு இருக்குது? ஆறு ரெண்டு இருக்குது. இப்போ ஆறு ரெண்டு பன்னெண்டு, மீதி ஒன்று. பன்னெண்டில் எத்தனை ரெண்டு இருக்குது? ஆறு இருக்குது. அப்போது ஆறு ரெண்டு பன்னெண்டு. அடுத்து அதே போல் கீழே பாருங்கள், பத்தில் எத்தனை ரெண்டு இருக்குது? அஞ்சு இருக்குது. ரெண்டு ஜீரோ அப்படியே கீழே வந்துடும். இப்போ திரும்பவும் பாருங்கள், ரெண்டு அளவுக்கு கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணால் என்ன வரும்? ஓ ரெண்டு ரெண்டு, அஞ்சில் எத்தனை ரெண்டு இருக்குது? ரெண்டு இருக்குது. இப்போ மீதி ஒன்றுங்க ஆட் ஆகும். பதினாறில் எத்தனை ரெண்டு இருக்குது? எட்டு இருக்குது. ஆறில் எத்தனை ரெண்டு இருக்குது? மூணு இருக்குது. அடுத்து அஞ்சில் எத்தனை ரெண்டு இருக்குது? ரெண்டு இருக்குது. மீதி ஒன்றுங்க வருமா? பத்தில் எத்தனை ரெண்டு இருக்குது? அஞ்சு இருக்குது. இங்கே ஜீரோ. சரிங்களா? இதுக்கு மேலே சுருக்க முடியாது. சுருக்கினா நமக்கு வந்து பாயிண்டில் வந்துடும். நமக்கு பின்ன வடிவத்தில் தான் வேணும். பின்ன வடிவத்தில் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். மைனஸ் அப்படியே வந்துடும். என்ன ஆன்சர்? ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு டிவைட் பை இரநூத்தி ஐம்பது.
ஃபைனலாக பிளாக்ல எடுத்து எழுதிக்கோங்க, மைனஸ் அஞ்சு புள்ளி ஒன்று மூணு ரெண்டு. அடுத்து பாருங்கள் ஃபோர்த் சப்டிவிஷன். ஃபோர்த் சப்டிவிஷனுக்கான கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? மூணு புள்ளி ஒன்று ஏழு பார் கொடுத்துருக்காங்க. இங்கே பார் கொடுத்துருக்கிறதுனால சரி ஏழுக்கு மட்டும் தான் பார் கொடுத்துருக்காங்க. இங்கே நமக்கு பார் இருக்கா? அப்போ இதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். பார் கொடுத்துருந்தாங்க எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும், இல்லை நம்ம இந்த மெத்தட்லேயே போட்டுக்கலாம். இப்போ எக்ஸ் ஈக்குவல் மூணு புள்ளி ஒன்று ஏழு பார் என்க. இப்போ ஏழுக்கு மேலே பார் கொடுத்துருக்காங்கன்னா ஏழு திரும்ப திரும்ப வருது. இங்கே எக்ஸ் நம்மளே எடுத்துக்கிறதுனால இங்கே எண்கன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ எக்ஸ் ஈக்குவல் மூணு புள்ளி ஒன்று ஏழு திரும்ப திரும்ப வரும். இப்போ ஏழு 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 இதே போல் வந்துகிட்டே இருக்கும். இப்போ அடுத்து எத்தனை இலக்கத்துக்கு மேலே பார் இருக்குது? ஒன்றுக்கு மேலே மட்டும்தான் இருக்குது. அப்போது பத்தால் பத்தால் இருபுறமும் பெருக்க ஃபுல் ஃபார்மில் எழுதிக்கோங்க. பெருக்கும் போது பத்து இன்ட்டு எக்ஸ்ன்னு வரும். இந்த பக்கம் பத்து இன்ட்டு மூணு புள்ளி ஒன்று ஏழு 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 எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். அப்போ பத்து இன்ட்டு எக்ஸு பத்து எக்ஸு பத்து இன்ட்டு மூணு புள்ளி ஒன்று ஏழு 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 எக்ஸட்ரா போயிட்டே இருக்கா. இப்போ ஒரு இங்கே ஒரு ஜீரோ ஆட் ஆகும். ஆட் ஆச்சுன்னா ஒரு ஸ்தான் தள்ளி புள்ளி வருமா? ஒரு ஸ்தான் தள்ளி புள்ளி வந்துச்சுன்னா புள்ளி இங்கே வரும். அப்போ என்ன வரும்? முப்பத்தி ஒன்று புள்ளி ஏழு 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 எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். இப்போ இந்த சமன்பாடை வந்து ஒன்றுன்னும் இந்த சமன்பாடை வந்து ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். உங்களுக்கு சமம் போடும்போது சப்போஸ் நம்ம இந்த ஒரே சமமாக இருக்கே, நம்ம ஆல்ரெடி ஒன்று ரெண்டு எடுத்திருக்கோம் அப்படின்னு இப்போ நீங்கள் நினச்சிங்கன்னா அடுத்தடுத்து எடுக்கிற சமன்பாடுக்கு மூணு நாலு அஞ்சு அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கு வந்து ஒன்று ரெண்டு எடுத்தோமா, செகண்ட் சப்டிவிஷனுக்கு ரெண்டு அது மூணு நாலு கொடுத்துக்கோங்க. தேர்ட் சப்டிவிஷனுக்கு வந்து நம்ம எடுக்க கிடையாது. ஃபோர்த் சப்டிவிஷனுக்கு அஞ்சு ஆறுன்னு கொடுத்துக்கோங்க. சரிங்களா? அது உங்களோட விருப்பம் கொடுக்குறது. பட் இங்கே என்ன கொடுக்குறீங்களோ இங்கே எடுத்து எழுதும் போதும் அதுதான் நம்ம எடுத்து எழுதணும். இப்போது ரெண்டாவது சமன்பாட்டை ஒன்றுக்கு ஒன்று கழிக்க போகிறோம். ரெண்டாவது சமன்பாடு என்ன? பத்து எக்ஸ் ஈக்குவல் முப்பத்தி ஒன்று புள்ளி ஏழு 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 எக்ஸட்ரா போய்டு. அடுத்து மைனஸ் ஒன்றாம் சமன்பாடு என்ன? எக்ஸ் ஈக்குவல் மூணு புள்ளி ஒன்று ஏழு ஏழு எக்ஸட்ரா டிவைட் பை, இப்போ லெஸ் பண்ணும்போது இந்த புள்ளிக்கு நேராக தான் வருமே நமக்கு. அப்போ முப்பத்தி ஒன்று புள்ளி ஏழு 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 ஏழுன்னு வரும். இங்கே மூணு புள்ளி ஏழு ஒன்று ஏழு ஏழு ஏழுன்னு வரும். சரிங்களா? இப்போ கழிச்சா இங்கே எல்லாம் நமக்கு ஜீரோ ஆயிரும். இங்கே மட்டும் பாருங்கள், ஏழு கீழே ஒன்று இருக்குது, கழிச்சா ஆறு. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே மூணு இருக்குது. ஒன்றில் மூணு கழியாது. அப்போ இங்கே கேன்சல் பண்ணால் ரெண்டு, இங்கே பதினொன்று. பதினொன்றில் மூணு கழிச்சா மீதி நமக்கு எட்டு. இங்கே ரெண்டு அப்படியே வந்துடும். இப்போ என்ன ஆன்சர் கிடைக்கும் நமக்கு?
இருபத்தி எட்டு புள்ளி ஆறு. சரிங்களா? ஜீரோ இந்த பக்கம் வந்திருக்கு, அப்புறம் நமக்கு தேவை கிடையாது. பத்தில் பத்து எக்ஸ்லேருந்து ஒரு எக்ஸை கழிச்சிட்டோம்னா மீதி ஒன்பது எக்ஸு. எக்ஸோட மதிப்பு மட்டும்தான் நமக்கு வேணும். இப்போ எக்ஸை மட்டும் இங்கே வச்சுட்டு பெருக்கல் இருக்கிற அந்த ஒன்பது ஈக்குவல் இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் மாறும். இப்போ இருபத்தி எட்டு புள்ளி ஆறு டிவைட் பை ஒன்பது. இப்போ உங்களுக்கு புள்ளி இருக்கா, பின்ன எடுத்து நம்ம கொண்டு வரணும் பாயிண்ட் இல்லாமல். இப்போ என்ன பண்ணலாம், ஒரு ஸ்தானம் தள்ளி இருக்கிறதுனால பத்தால் மேலேயும் கீழே பிரிக்கலாமா? இங்கே மேலே என்ன எடுக்கிறோமோ அதே நம்பர் கீழே எடுக்கணும், எடுத்து பெருக்கணும். அப்போ பெருக்கினா என்ன வரும், இருபத்தி எட்டு ஆறு ஜீரோன்னு வரும். எப்படின்னா இருபத்தி எட்டு புள்ளி ஆறு இன்ட்டு பத்து. ஜீரோ கொண்டு பெருக்கும்போது ஃபஸ்ட் இல்லாமல் ஜீரோ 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 ஆயிரும். ஒன்று கொண்டு பெருக்குனா அந்த நம்பர் ஆறு ரெண்டு எட்டு அப்படியே வந்துடும். சரி, ஆறு எட்டு ரெண்டு வந்துடும். அப்போ எடுத்து எழுதும் போது ரெண்டு எட்டு ஆறு ஜீரோன்னு வரும். ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா ஜீரோ மட்டும் கேன்சல் ஆகிடும். மீதி நமக்கு இரநூத்தி எண்பத்தி ஆறு அப்படியே வந்துடும். டிவைட் பை ஒன்பது இன்ட்டு பத்து தொண்ணூறு. இப்போ ரெண்டு கேன்சல் ஆகுமா? கேன்சல் ஆகும்போது பாருங்கள், ரெண்டாக கேன்சல் ஆகும். அப்போ ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, மூணு ரெண்டு ஆறு. ஒன்பதில் எத்தனை ரெண்டு இருக்குது? நாலு இருக்குது. அப்போ நாலு ரெண்டு எட்டு, இது ஒன்று. பத்தில் எத்தனை ரெண்டு இருக்குது? அஞ்சு இருக்குது. அப்போது எக்ஸ் ஈக்குவல் நூற்றி நாற்பத்தி மூணு டிவைட் பை நாற்பத்தி அஞ்சு. இப்போது கொஷின் எடுத்து நம்ம அப்படி எக்ஸுக்கு எக்ஸ் ஈக்குவல் மூணு புள்ளி ஒன் மூணு புள்ளி ஒன்று ஏழு பார்னு எடுத்தோமா, மறுபடியும் இந்த எக்ஸுக்கு பதில் அதே மதிப்பெண் பிரதியீடு செஞ்சுக்கலாம். மூணு புள்ளி ஒன்று ஏழு பார் ஈக்குவல் நூற்றி நாற்பத்தி மூணு டிவைட் பை நாற்பத்தி அஞ்சு. ஃபைனலாக ஆன்சரை பிளாக்ல கொடுத்துக்கோங்க. எக்ஸ்னாலும் மூணு புள்ளி ஒன்று ஏழு பார்னாலும் ஒன்று தான். அதனால தான் எக்ஸுக்கு பதில் அந்த மதிப்பை நம்ம பிரதியீடு செஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நம்ம கொஷினில் ஃபஸ்ட்டே வந்து எக்ஸ் ஈக்குவல் மூணு புள்ளி ஒன்று ஏழு பார் என்க, ரெண்டும் சமம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், அஞ்சாவது சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? பதினேழு புள்ளி ரெண்டு ஒன்று அஞ்சு. இங்கே நமக்கு வந்து ஒன்றுக்கு அஞ்சுக்கு மேலே மட்டும் பார் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒன்று அஞ்சு திரும்ப திரும்ப வரும் அப்படின்றது இங்கே மீனிங். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க டைம் நம்ம எக்ஸ்னு எடுத்துக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் ஒன்று பதினேழு புள்ளி ரெண்டு ஒன்று அஞ்சு பார். சரிங்களா? இப்போ பிரித்து எழுதும் போது எக்ஸ் ஈக்குவல் பதினேழு புள்ளி ரெண்டு ஒன்று அஞ்சு, ஒன்று அஞ்சு மட்டும்தான் திரும்ப திரும்ப வருது, ரெண்டு கிடையாது. இப்போ ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு எக்ஸட்ரா. சரிங்களா? இங்கே நமக்கு எத்தனை இலக்கத்துக்கு மேலே பார் கொடுத்துருக்காங்க? ரெண்டு இலக்கத்துக்கு மேலே பார் கொடுத்துருக்காங்களா? அப்போ நூறு. நூறால் இருபுறமும் பெருக்க, ஃபுல் ஃபார்மிங்கில் எழுதிக்கோங்க. இப்போ இருபுறமும் பெருக்கும் போது நூறு இன்ட்டு எக்ஸ்னு வரும். இந்த பக்கம் நூறு இன்ட்டு பதினேழு புள்ளி ரெண்டு ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்கும். இங்கே நூறு, அப்புறம் ரெண்டு ஜீரோ அங்கே வந்து நமக்கு சேருமா? சேரும் போது ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். புள்ளி எங்கே வரும்? இந்த இடத்துல வரும் நமக்கு. இப்போ நூறு இன்ட்டு எக்ஸு நூறு எக்ஸு, இங்கே என்னாகும்? ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு எக்ஸட்ரா இதே போல் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போது இது ரெண்டாவது சமன்பாடுனும் இது ஒன்றாவது சமன்பாடுன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இல்லை நீங்கள் வந்து இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு எடுத்துகிட்டு வரீங்கன்னு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்து ஏழாவது சமன்பாடுன்னு வரும், இது எட்டாவது சமன்பாடுன்னு வரும். சரிங்களா? இப்போது ரெண்டாவது சமன்பாடை வந்து ஒன்றால் கழிக்க போகிறோம். சரிங்களா? ரெண்டாவது சமன்பாடு என்ன? நூறு எக்ஸ் ஈக்குவல் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு எக்ஸட்ரா. சரிங்களா? மைனஸ் ஒன்றாவது சமன்பாடு என்ன? எக்ஸ் ஈக்குவல் பதினேழு புள்ளி ஒன்று அஞ்சு சாரி ரெண்டு ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு எக்ஸட்ரா. நூறு எக்ஸ்லேருந்து ஒரு எக்ஸை கழிச்சிட்டோம்னா மீ தொண்ணூற்றொம்பது எக்ஸ் இருக்கும். இது பாருங்கள், இப்படி கழிக்கலாம். இங்கே ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு இருக்குது எக்ஸட்ரா. கீழே என்ன இருக்குது? பதினேழு பதினேழு புள்ளி புள்ளி ஒரே இடத்துல வரணும். ரெண்டு ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு எக்ஸட்ரா. கழிச்சா நமக்கு என்ன வரும் பாருங்கள். அஞ்சு அஞ்சு கேன்சல் ஆயிரும், ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும், அஞ்சு அஞ்சு கேன்சல் ஆயிரும், ஒன்று ஒன்று கேன்சல் ஆயிரும், அஞ்சு இங்கே ரெண்டு கழிச்சா என்ன வரும்? மூணு. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஏழு இருக்குது, ஒன்று சின்னதாக இருக்குது. கேன்சல் பண்ணால் இங்கே வந்து ஒன்று ஆகும், இங்கே பதினொன்று ஆகும். பதினொன்றில் ஏழு கழிச்சிட்டோம்னா மீதி நமக்கு என்ன கிடைக்கும்? நாலு. அடுத்து ஒன்று இருக்குது, ஒன்று இருக்குது, ஒன்றில் ஒன்று கழிஞ்சா ஜீரோ. இங்கே இருக்க ஏழு அப்படியே வந்துடும், ஒன்று அப்படியே வந்துடும். எடுத்து எழுதும் போது ஆயிரத்தி எழுநூற்றி நாலு புள்ளி மூணு. இந்த பக்கம் ஜீரோ தேவை கிடையாது நமக்கு. சரிங்களா? எனக்கு எல்லாமே ஜீரோ தான் இருக்குது. இப்போ எக்ஸா மதிப்பு மட்டும் தான் வேணும். இப்போ எக்ஸை மட்டும் வச்சுட்டு இந்த பெருக்கில் இருக்கிற தொண்ணூற்றொம்பது ஈக்குவல் இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? மல்டிப்ளேஷன் இருக்கிறது டிவிஷனில் மாறும். அப்போது ஆயிரத்தி எழுநூற்றி நாலு புள்ளி மூணு டிவைடட் பை தொண்ணூற்றி ஒன்பது. நமக்கு பின்னத்தில் வரணும், பாயிண்ட் இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணலாம்? ஒரு ஸ்தானம் தள்ளி இப்போ வேல்யூ இருக்கா? அப்போ பத்தால் மேலேயும் கீழேயும் பிரிக்கலாம். பெருக்குனா என்ன வரும் நமக்கு? ஆயிரத்தி எழுநூற்றி எழுநூற்றி நாலு புள்ளி ஜீரோ மூணு இருக்கா? இங்கே ஒரு ஜீரோ ஆட் ஆகும். ஆட் ஆச்சுன்னா இங்கே வர்ற புள்ளி இந்த இடத்துல வரும் பெருக்குனா. அப்போ இந்த இடத்துல வரும்போது இந்த ஜீரோ நமக்கு கேன்சல் ஆகிடுமா? கேன்சல் ஆச்சுன்னா இங்கே நமக்கு என்ன கிடைக்கும்?
பதினேழாயிரத்தி நாற்பத்தி மூணுன்னு கிடைக்கும். டிவைட் பை தொண்ணூற்றொம்பது இன்ட்டு பத்து, ஒரு ஜீரோ அங்கே ஆட் ஆகுமா? இப்போ என்ன ஆகுங்க? தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு வரும். சரிங்களா? இப்போ கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணாமல் இப்போ ரெண்டும் பாருங்கள், மூணு நாள் கேன்சல் ஆகுமா? எப்பவுமே நமக்கு எந்த நம்பரை கொண்டு வகுக்கிறது அப்படின்னு தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசி இருக்க பார்த்தீங்க நம்பர், இதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த நம்பரெல்லாம் வந்து நம்ம கேன்சல் பண்ணும்போது ஈஸியாக கேன்சல் ஆகிடும். அப்போ பதினேழில் எத்தனை மூணு இருக்குது? அஞ்சு இருக்கா? அப்போ ஐமூணு பதினஞ்சு, மீதி ரெண்டு இருக்குது, அங்கே ஆட் பண்ணலாம். இருபதில் எத்தனை மூணு இருக்குது? ஆறு மூணு இருக்குது, ஆறு மூணு பதினெட்டு, மீதி ரெண்டு இருக்கா? இங்கே ஆட் பண்ணலாம். இருபத்தி நாலில் எத்தனை மூணு இருக்குது? எட்டு இருக்குது. மூணில் ஒரு மூணு தான் இருக்குது, இப்போ ஒன்று. அதே போல் இங்கே கேன்சல் பண்ணலாமா? ஒன்பதில் எத்தனை மூணு இருக்குது? மூணு இருக்குது. இங்கே ஒன்பதில் மூணு இருக்குது, ஜீரோ அப்படியே வந்துடும். இதுக்கு மேலே கேன்சல் ஆகாது. இங்கே எக்ஸ் போட்டுக்கோங்க சைடில். எக்ஸ் ஈக்குவல் ஐயாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒன்று டிவைட் பை முந்நூற்றி முப்பது. இந்த மாதிரி பின்னத்தில் வர்ற மதிப்பு சின்னதாக இருந்துச்சுன்னா அப்படியே போட்டுக்கலாம். இல்லை கேன்சல் பண்ணாலும் நமக்கு புள்ளியில் வராமல் பின்னத்தில் தான் வரும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ எக்ஸுக்கு பதில் அந்த வேல்யூ எடுத்து நம்ம பிரதியீடு செய்யும் போது நமக்கு இங்கே என்ன வரும்? பதினேழு புள்ளி ரெண்டு ஒன்று அஞ்சு பார் ஈக்குவல் ஐயாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒன்று டிவைட் பை முந்நூற்றி முப்பது. சரிங்களா? ஃபைனலாக எக்ஸுக்கு பதில் கொஷின் எடுத்து இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம எக்ஸ் ஈக்குவல் பதினேழு புள்ளி ரெண்டு ஒன்று அஞ்சு ஹோல் பார் நம்ம எடுத்தோமா, மறுபடியும் அதே மதிப்பு இங்கே பிரதியீடு செஞ்சிட்டோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஆறாவது சப்டிவிஷன். ஆறாவது சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? மைனஸ் இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு ஒன்று மூணு ஏழு ஏழுக்கு மட்டும் பார் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பார் வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம் தாராளமாக. ஃபஸ்ட்டு எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு ஒன்று மூணு ஏழு பார் எண்க. நாமளாக எடுத்துக்கிறதுனால எண்கன்னு எழுதுகிறோம். சரிங்களா? இப்போது இப்போ ஏழுக்கு மேலே கோடு இருக்குன்னா அந்த ஏழு திரும்ப திரும்ப வருது அப்படின்றது மீனிங். இப்போ எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு ஒன்று மூணு ஏழு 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 எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்குது. என் சமன்பாடு ஒன்று எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு இலக்கத்து மேலே தான் கோடு கொடுத்துருக்காங்க. அப்போ பத்தால் இருபுறமும் பெருக்கலாமா? பத்தால் இருபுறமும் பெருக்க ஃபுல் ஃபார்மிங்கில் எழுதிக்கோங்க. பெருக்கும்போது என்ன ஆகும்? பத்து இன்ட்டு எக்ஸ்னு வரும். இங்கே பத்து இன்ட்டு மைனஸ் இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு ஒன்று மூணு ஏழு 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 எக்ஸட்ரா. பத்து இன்ட்டு எக்ஸு பத்து எக்ஸு ஈக்குவல் இங்கே பத்துன்னு இருக்கா? அப்போ இங்கே ஒரு ஜீரோ ஆட் ஆகுமா? ஒரு ஜீரோ ஆட் ஆச்சுன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி பின்னாடி வரும். அப்போ புள்ளி இங்கே வரும். இப்போ என்ன ஆகும்? மைனஸ் அப்படியே வந்துடும். இரநூத்தி பன்னெண்டு புள்ளி ஒன்று மூணு ஏழு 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 எக்ஸட்ரா வருமா? இதை வந்து சமன்பாடு ரெண்டு அப்படின்னு எடுக்க போகிறோம். இப்போ ரெண்டாவது சமன்பாடு ஒன்று கொஞ்சம் கழிக்க போகிறோம்.
இல்லை நீங்கள் வந்து கண்டினியூஸாக நம்பர் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒன்பது பத்துன்னு வரும். சரிங்களா? இப்போது ரெண்டாவது சமன்பாடு என்ன? பத்து எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் இரநூத்தி பன்னிரெண்டு புள்ளி ஒன்று மூணு ஏழு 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 எக்ஸட்ரா. ஒன்றாவது சமன்பாடு என்ன? எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு ஒன்று மூணு ஏழு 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 எக்ஸட்ரா. இதை கழிக்க போகிறோம். பத்து எக்ஸ்லேருந்து ஒரு எக்ஸ் கழிச்சிட்டோம்னா ஒன்பது எக்ஸு ஈக்குவல், இதை கழிக்கலாமா? நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், இங்கேயும் மைனஸ் தான் இருக்குது, இங்கேயும் மைனஸ் தான் இருக்குது, குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால இப்போ கூட்டல் தானே வரும், எப்படி கழித்தல் வரும் அப்படின்ட்டு. இப்போ இங்கே மைனஸ் இருக்குது, இங்கேயும் மைனஸ் இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது பார்த்தீங்களா? அப்போது இந்த மைனஸ் வெளியே அப்படியே வந்துடும். இந்த மைனஸும் இந்த மைனஸும் சேரும் போது நமக்கு இங்கே ப்ளஸ் ஆகிடும். சரிங்களா? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் கழித்தல தான் வரும். சரிங்களா? இப்போ கேன்சல் பண்ணும்போது என்ன ஆகுங்க? ரெண்டு ஒன் இரநூத்தி பன்னெண்டு புள்ளி நூற்றி முப் ஒன்று மூணு ஏழு ஏழு ஏழுன்னு வரும். இந்த புள்ளி இங்கே தான் வைக்கணும். அப்போ இருபத்தி ஒன்று ரெண்டு ஒன்று மூணு ஏழு ஏழுன்னு வரும். இந்த ஏழுன்னு வர எல்லா டைமும் ஜீரோ ஆயிரும். ஏழில் மூணு போச்சுன்னா நாலு, மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு, ஒன்றில் ரெண்டு போகாது. அப்போது கேன்சல் பண்ணாங்க ஒன்று, இங்கே பதினொன்று, பதினொன்றில் ரெண்டு கழிச்சிட்டோம்னா ஒன்பது. புள்ளி இருந்தாலுமே நம்மளால் சைட்லேருந்து கடன் வாங்க முடியும். சரிங்களா? ஒன்றில் ஒன்று போச்சுன்னா ஜீரோ, ஒன்று ரெண்டு போகாது, கடன் வாங்கினா இங்கே ஒன்று, இங்கே பதினொன்று, பதினொன்றில் ரெண்டு க போச்சுன்னா நமக்கு மீதி எவ்வளோ வரும்? ஒன்பது. இந்த ஒன்றுங்க அப்படியே வந்துடும். அப்போது இரநூத்தி பன்னெண்டு தான் பெருசு, இருபத்தி ஒன்று ப்ளஸில் இருந்தாலும் சின்னது தான். மைனஸ் நூற்றி தொண்ணூறு புள்ளி ஒன்பது ரெண்டு நாலு, இதுக்கப்புறம் ஜீரோ வரதுனால தேவை கிடையாது நமக்கு. சரிங்களா? இங்கே நமக்கு எக்ஸோட மதிப்பு மட்டும்தான் வேணும். இப்போ எக்ஸை மட்டும் இங்கே வச்சுட்டு பெருக்கில் இருக்கிற ஒன்பது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் மாறுமா? இப்போது மைனஸ் நூற்றி தொண்ணூறு புள்ளி ஒன்பது ரெண்டு நாலு டிவைட் பை ஒன்பது. இப்போ நமக்கு அந்த புள்ளி கேன்சல் பண்ணணும். அப்போ இங்கே வந்து புள்ளிக்கு இந்த பக்கம் மூணு ஸ்தானம் இருக்குது. மூணு ஸ்தானம்னா ஆயிரத்தால் மேலே இங்கேயும் பிரிக்கலாமா? பெருக்கும் போது ஆயிரம் டிவைட் பை ஆயிரம். இப்போது இந்த மூணு ஜீரோ இங்கே ஆட் ஆகுமா? பின்னாடி ஆட் ஆட் ஆச்சுன்னா மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சு ஜீரோ கேன்சல் ஆயிரும், மதிப்புகள் மட்டும் வரும். இப்போ நமக்கு எவ்வளோ வரும்? எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு டிவைட் பை ஒன்பது ஆயிரம் தொள்ளாயிரம். ஏன்னா இப்போ ஆயிரம் இங்கே புள்ளி இல்லாதனால அப்படியே இந்த ஜீரோ ஆட் ஆகிடுச்சு. இந்த புள்ளி இருக்கிறதுனால இந்த இங்கே பெருக்கும் போது இங்கே பின்னாடி பின் பக்கம் நமக்கு இந்த மூணு ஜீரோ வருமா? அப்போ இந்த தசம புள்ளி இந்த பக்கம் வந்துடும். சரிங்களா?
இப்போ எக்ஸுக்கு பதில் ஃபைனலாக என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? மைனஸ் இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு ஒன்று மூணு ஏழு பார் கொடுத்துருக்காங்களா? அந்த கொஷினை எடுத்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு ஈக்குவல் மைனஸ் இப்போங்க என்ன வரும்? ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு டிவைட் பை தொ ஒன்பதாயிரம். சரிங்களா? ஃபைனலாக பிளாக்ல எடுத்து எழுதிக்கோங்க. இல்லை நீங்கள் புக் ஆன்சர் படி இப்படி விட்டாலும் சரி, இல்லை நாங்கள் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கேன்சலும் பண்ணிக்கலாம். இப்போ கேன்சல் பண்ணால் என்ன வரும் பாருங்கள். இப்போது இது ரெண்டு நம்ம கடைசினா இருக்குது நாலுன்னு இருக்கா? இப்போ நாலை கொண்டு கேன்சல் பண்ணால் பாருங்கள், பத்தொம்போதில் எத்தனை நாள் இருக்குது? நாலு நாள் இருக்குது. இப்போ நாங்கள் நாங்கள் பதினாறு, பதினாறு மீதி எத்தனை இருக்குது? மூணு இருக்குது. மூணுங்க ஆட் பண்ணால் முப்பது. முப்பதில் எத்தனை நாள் இருக்குது? ஏழு இருக்குது. சரிங்களா? அப்போது ஏழு ஏழு இன்ட்டு நாலு இருபத்தி எட்டு, மீதி ரெண்டு மீறுது. இப்போ ரெண்டு ஆட் பண்ணலாம். இருபத்தி ஒன்பதில் எத்தனை நாள் இருக்குது? அதே ஏழு தான் இருக்குது. அப்போ இருபத்தி எட்டு, மீதி ஒன்று மீறு தான். இங்கே ஆட் பண்ணால் பன்னெண்டு. பன்னெண்டில் எத்தனை நாள் இருக்குது? மூணு இருக்குது. நாலில் ஒன்று தான் இருக்குது. அதே போல் ஒன்பதில் எத்தனை நாள் இருக்குது? ரெண்டு இருக்குது. மீதி ஒன்று மீறு தான் அங்கே ஆட் பண்ணலாம். பத்தில் எத்தனை நாள் இருக்குது? ரெண்டு இருக்குது. மீதி ரெண்டு மீறு தான் இங்கே ஆட் பண்ணலாம். இருபதில் எத்தனை நாள் இருக்குது? அஞ்சு இருக்குது. ஜீரோ அப்படியே வந்துடும். அப்போ என்ன வரும் நமக்கு? நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்று டிவைடட் பை ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. மைனஸ் கண்டிப்பாக போட்டுக்கணும். நீங்கள் இப்படியே விட்டாலும் சரி, இல்லை கேன்சல் பண்ணி இந்த வேல்யூ கொண்டு வந்தாலும் சரி. சரிங்களா?